கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் 1673 கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் ஏசாயா 40ஆம் அதிகாரம் 5வது வசனம், கர்த்தரின் மகிமை வெளியரங்கமாகும், மாம்சமான யாவும் அதை ஏகமாய் காணும். கர்த்தருடைய மகிமை வெளியரங்கமாகும். நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். இயேசு கிறிஸ்துவனுடைய மகிமை மறைவானது அல்ல, அது எல்லாருக்கும் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. நீங்கள் இயேசு கிறிஸ்துவிடத்தில் வருவீர்களானால் அவருடைய மகிமையை காண்பீர்கள். மகிமை உங்கள் மேல் உதிக்கும். மகிமை உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். The glory of God will you lift you high. ஆண்டவருடைய மகிமை, ஹல்லேலூயா, உங்களை உயர்த்தும். The glory will lift you. மகிமை உங்களை உயர்த்தும். எனவே ஆண்டவருடைய மகிமையை காண வேண்டும். நீங்கள் மகிமையை காண ஜெபியுங்கள், வேத வசனத்திற்கு கீழ்ப்படியுங்கள். கண்களை மூடி ஜெபிக்கலாம். கர்த்தருடைய மகிமையை காண வேண்டுமா மகனே, மகளே, சகோதரனே, சகோதரியே? வேத வசனத்தை வாசித்து நன்றாக ஜெபம் பண்ணு. கர்த்தருடைய மகிமை உன்னை நிரப்பும். கர்த்தருடைய மகிமை உன் குடும்பத்தை நிரப்பும். கர்த்தருடைய மகிமை உன் தொழிலை நிரப்பும். நீ வளர்ச்சி அடைவாய், சமாதானம் அடைவாய். இயேசுவின் நாமத்தில் கர்த்தருடைய மகிமை ஒவ்வொருவருக்கும் கிடைக்கும்படியாக ஜெபிக்கிறேன். கர்த்தரிடத்தில் வந்த பிள்ளைகள் மகிமையை பெற்றுக்கொண்டு மன மகிழ்ச்சியாய் வாழ உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.